ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா ragi thattai. டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டிஷ் செஞ்சு பார்க்கலாம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்களா? அதுக்கு ஒரு கப் மா ராகி மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் பாதி கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன் நான். ஓகேங்களா? அதுக்கு உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் வந்து நான் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட க கடலை பருப்பு இருந்தால் அதை ஊற வச்சு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டிருக்கேன். கையில் வச்சு நல்லா நசுக்கிட்டு போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இதுக்கு ஆல் ஆல்டர்னேட்டாக ஓமம் கூட போட்டுக்கலாம். அப்புறம் வந்து சுட வச்ச எண்ணெய், கடாயில் சூடு பண்ணுறோம்ல அந்த எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா மாவில் வந்து எல்லா மாவுலையும் இதாகிற மாதிரி முதல்ல எல்லாத்தையும் கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப டைட்டாக இல்லாமல் ரொம்ப தளர்வாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு இதாக பார்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சு அதை வந்து இந்த மாதிரி இந்த சைஸ் அளவுக்கு தட்டி எண்ணெய் சூடான எண்ணெயில் போட்டு இந்த பபுள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா, ஏன்னா நல்லா வேகணும், நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்திங்கன்னா தான் பதக்காமல் இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளோட ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிஷ்ஷஸ் நம்ம போட்டிருக்கோம், பாருங்கள். அதெல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.